அரசியல் சதுரங்கம், அண்ணன் தான் அரசன். இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் செய்யாத மாபெரும் புரட்சிகளை தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி செய்து வருகின்றது. இதுவரை தமிழ் மண்ணில் வந்த எந்த கட்சிகளும் தமிழர்களை முன்னிறுத்தி, தமிழ்நாட்டை முன்னிறுத்தி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை முன்னிறுத்தி வாக்குகளை கேட்டதும் இல்லை, கேட்கப் போவதும் இல்லை. ஆனால் அது தொடர்ச்சியாக தற்பொழுது கடந்த 14 ஆண்டுகளாக அரசியல் களத்தில் கேட்டு வருவது யாரென்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மேலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது தொடர்ச்சியாக பல போராட்டங்களுக்கு பிறகு 8.22% வாக்குகளை அடைந்து மிகப்பெரிய வெற்றியை தொட்டிருக்கின்றார்கள். மேலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளில் மாநில அங்கீகாரம் பெற்று தமிழ் தேசியத்தை அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி என்றுதான் கூற வேண்டும். மிகப்பெரிய வெற்றியை அடைந்த நாம் தமிழர் கட்சி தற்பொழுது தொடர்ச்சியாக அனைத்து விதமான தேர்தல்களிலும் போட்டி போட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் நடக்கவிருக்கக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை ஏற்படுத்தும் என்பது அனைத்து அரசியல் ஆய்வாளர்களுடைய மிக முக்கிய கருத்தாக இருந்து வருகின்றது. நாம் தமிழர் கட்சி என்பது சாதாரண கட்சி இல்லை, மாறாக மிக முக்கியமாக இளைஞர்களுக்கான கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருந்து வருகின்றது. அதில் இருக்கக்கூடிய கொள்கைகள் யாவும் எதிர்கால தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு எடுத்துச் செல்லக்கூடிய கொள்கைகளாக இருந்து வருகின்றது. உயர்ந்த லட்சியங்களை தன்னகத்தே கொண்டு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை பெற்றிருக்கும் நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் ஒரு வரப்பிரசாதமாகவே அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி என்பது 2026இல் மிகப்பெரிய பங்களிப்பை சட்டமன்ற தேர்தலில் ஏற்படுத்தும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. நாம் தமிழர் கட்சி தனித்தோ அல்லது நாம் தமிழர் கட்சியை சார்ந்து நிற்கக்கூடிய கட்சிகளாலோ மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஏற்படுத்த முடியும் என்பது அனைத்து அரசியல் ஆய்வாளர்களின் கருத்தாக இருந்து வருகின்றது. எது எப்படி இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி என்பது தீர்மானிக்கப்பட்ட ஒன்றாகவே இருந்து வருகின்றது. தமிழர்களுக்கென்று ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து வேறு கட்சி இருக்க முடியாது. நாம் தமிழர் கட்சி என்பது மிக பெரிய சக்தி படைத்த இளைஞர்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு கட்சியாக இருந்து வருகின்றது. அதில் இருக்கக்கூடிய பல முக்கிய நிர்வாகிகள் இளைஞர்களாகவே இருக்கின்றார்கள் என்பதுதான் இதில் மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம். நிச்சயமாக எதிர்காலத்தில் நாம் தமிழர் கட்சியை சுற்றிதான் அனைத்து தேர்தலும் அனைத்து அரசியலும் நடக்கும் என்பதை மனத்தில் கொண்டுதான் இந்த காணொலியை வடிவமைத்தேன். நாம் தமிழர் கட்சிதான் அரசியலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சதுரங்கத்தின் ராஜாவாக இருந்து வருகின்றது. அதில் சீமான் தான் மிகப்பெரிய சதுரங்க தலைவராக இருந்து வருகின்றார். சதுரங்க விளையாட்டு என்பது அரசியலில் மிக சால பொருந்தக்கூடிய ஒரு விளையாட்டு தான். அதில் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை ஏற்படுத்தக்கூடியவர் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி என்பது இந்த அரசியல் ஆட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பது அனைவருடைய கருத்தாக இருந்து வருகின்றது. மேலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது நடக்கவிருக்கின்ற இந்த இடைத்தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று வரவிருக்கக்கூடிய 2026இல் சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளை போன்று, நாம் தமிழர் கட்சியை போன்று இன்னொரு கட்சி தமிழ்நாட்டில் உருவெடுப்பது என்பதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். எனவே கையில் கிடைத்த நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைப்பது அனைத்து தமிழர்களுடைய கடமையாக இருந்து வருகின்றது. அந்த அடிப்படையில் செந்தமிழன் சீமானை நிச்சயமாக நாம் வெல்ல வைப்போம். அவருக்கு முதலமைச்சர் நாற்காலியை பதவியை பரிசாக வழங்குவோம் என்று தமிழ்நாட்டு மக்களிடம் கேட்டுக்கொண்டு நிச்சயமாக மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். தமிழ் தலைவர் நேயர்கள் தொடர்ச்சியாக நமது வலையொலியை பின்பற்றி வாருங்கள். சப்ஸ்கிரைபை அதிகப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.